வக்பு வாரிய சட்டத்திற்கு சொந்தமான இடத்தில் இந்துக்களின் வழிபாட்டு ஸ்தலம் இருப்பதை பெருமையாகத்தான் கருதுகிறோம் என வக்பு வாரிய தலைவர் அப்துல் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நாகையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
பயன்பாட்டுக்குத்தான் தனவந்தர்கள் கொடுத்திருக்காங்களே தவிர மத கண்ணோடு பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்கிட்டு அந்த வணக்க வழிபாட்டு தலம் இந்த வணக்க வழிபாட்டு தலம்ட்டு பிரிச்சு ஒருவரை ஒருவர் மோதல் உண்டாக்குறதுக்கு அவங்க கொடுக்கல. நம்மை பொறுத்த வரையிலும் வக்ஃபு நிலங்கள் என்பது வக்ஃபு வாரியம் பாதுகாக்கக்கூடிய மேற்பார்வையிடக்கூடிய பொறுப்பு இருக்கிறதுனால எந்த வகையிலும் அதை நம்ம சமரசமாக விட்டு கொடுக்க முடியாதுங்கிறது தான் நம்முடைய பாயிண்டே தவிர வேற எதுக்கு வக்ஃபு சட்டம் இருக்கு, வேற எதுக்கு தனவந்தர்கள் கொடுத்த சொத்தை எல்லாம் எத்தனை பேர் ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் மீட்டெடுத்து கொண்டு வரணுங்கிற பவரை தானே வக்ஃபு வாரியத்துக்கு வச்சிருக்கிறாங்க. இப்ப அந்த பவரே இருக்கக்கூடாதுங்கிறதையே தூக்குறாங்க இந்த சட்ட திருத்தத்தின் மூலமா. அதைத்தான் நம்ம எதிர்க்கிறோமே தவிர வேற ஒண்ணும் இல்லை. கோயில் இருப்பதை வைத்து ஏன் இப்படி மத துவேஷ பிரச்சாரம் செய்கிறார்கள் என்பதுதான் நமக்கு வேதனை. வக்ஃபு இடத்தில் கோயில் இருப்பது என்பதை பெருமிதமாக நினைக்கிறோம், இருக்கட்டும். அதை நம்பி வணக்க வழிபாடுகள் செய்யக்கூடியவர்களுக்கு நம்ம உறுதுணையாக இருப்போம் தான் நம்ம இதுவரையிலும் சொல்றோம். வக்ஃபு வாரியம் இதனுடைய வரலாற்றில் இன்று நேற்றல்ல, தமிழ்நாடு வக்ஃபு வாரியம் உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்து இது நாள் வரையிலும் கோயில் என்கிற வார்த்தையை பயன்படுத்தி எந்த விவகாரத்தையும் உருவாக்கியதே கிடையாது. இதுவரையிலும் கோயிலை சுட்டிக்காட்டி கிளைம் செய்ததும் கிடையாது என்பது பதிவாக்கப்பட வேண்டிய செய்தி.
அதுதான் ஃபேக்ட்.